Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவு யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹண்ட்ரட் டேஸ் நம்ம வந்து ஹண்ட்ரட் டேஸ்க்கு உண்டான GROUP FOUR study பண்ண வந்து போட்டு அதில் வந்து ஒரு நாலு ஷெடியூலை வந்து வெற்றிகரமாக வந்து முடிச்சிருக்கோம். சரியா? ஸோ அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ண நபர்களுக்கும் அதே மாதிரி நம்ம கிறிஸ்மஸ் அன்றைக்கி தேர்ட் பேட்ச் வந்து நம்ம போட்டிருந்தோம், GROUP FOUR batch வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த பேட்ச் வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி அட்மிஷன் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கும் அதே மாதிரி GROUP FOUR okay, so இப்போ தான் டிஎன்பிஎஸ்சி உள்ளே வரீங்க, டிஎன்பிஎஸ்சி இப்போ தான் படிக்க போகிறீங்க, நியூ கம்பர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. சரியா? ஸோ அவங்க எல்லாருக்கும் நம்ம யூடியூப்பில் என்னென்ன விஷயங்கள் கொடுக்க போகிறோம், பொதுவாக இது வந்து எல்லாருக்கும் பொதுவாக தரக்கூடிய விஷயம். ஓகேவா? ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ளான ஸ்டடி பண்ணி இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஓகேவா? முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலை வந்து கிடைக்கும். சரியா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ளான ஸ்டடி பிளான். ஏன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் நம்ம வந்து காத்திருந்தோம். ஏன்னா நவம்பர் மாதம் GROUP FOUR எக்ஸாமுக்கு அப்ளை அது வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா GROUP FOUR exam வரலை. ஓகே, அப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கிட்டையும் இருந்த ஒரு என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் எக்ஸாம் வரவே இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமு கால்ஃபர் எதுவுமே வரலையே சார், என்ன சார் எதை நோக்கி சார் நான் ஓடுறது அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து பேசியிருந்தீங்க. சரியா? ஸோ அப்போ வந்து ஸ்டூடெண்ட் கேட்ட விஷயம் என்ன சார், ஒரு ஹண்ட்ரட் டேஸ்க்கு ஒரு ஸ்டடி பிளான் வந்து நம்ம போடுவோம், போட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வருவோம். சரிங்களா? ஸோ வந்துட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே எக்ஸாம் கால்ஃபர் நிறைய நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம அந்த ஸ்டடி பிளான் வந்து நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஓகேவா? நம்ம வந்து அப்போ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் எக்ஸாமுக்கு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வரும் சார், தள்ளி கூட போகிறது வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தீங்க. அப்போவே நான் சொன்னேன், சரியா தள்ளி போகுது இல்லைப்பா, நம்ம ஏன்பா படிக்கிறதை தள்ளி போடணும். ஓகேவா? நம்ம அந்த கால்ஃபர் வர வரைக்கும் நம்ம ஒரு பிளானை போட்டு ஃபாலோ பண்ணுவோம். கால் ஃபோரோ ஆனுவல் பண்ண வர வரைக்கும் நம்ம ஒரு பிளானை போட்டு ஃபாலோ பண்ணுவோம். ஓகே, ஏன்னா படிக்கிறது வீண் போக போகிறது கிடையாது. ஃபாலோ பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பண்ணரோ இல்லை கால்ஃபரை விட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு ஷெடியூலை ஃபா மாற்றிக்கிட்டு இல்லை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கேற்ற ஒரு நியூ ஷெடியூலை போட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம வந்து ஒரு ஸ்டடி பிளானை போட்டிருந்தோம். ஓகேவா? ஸோ அது நிறைய பேர் வந்து பார்த்தா கரெக்டாக ஃபாலோ பண்ணிருந்தீங்க. உண்மையாக வந்து ரொம்ப ஹாப்பினஸாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அது என்னென்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் சிலபஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதே சொல்லலாம். ஓகேவா? அந்த நாலு வாரத்தில். சரிங்களா? ஸோ ரொம்ப வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக போயிருந்தோம். சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம நினச்சா மாதிரியே என்ன பண்ணாங்க, GROUP FOUR exam அதாவது ஆனுவல் விட்டுட்டாங்க. அதில் வந்து GROUP FOUR exam வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து சரியாக சொல்லலாம் அஞ்சு மாதம், கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆறு மாதம் அப்படின்னும் போது நம்ம ஹண்ட்ரட் டேஸ் ஸ்டடி பண்ண போனோட்டி சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரம் முடிக்கிறத விட இப்போ இந்த ஃபைவ் மந்த்துக்கு உண்டான ஸ்டடி பிளான் வந்து நம்ம போட்டிருக்கோம். சரி, அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து அந்த ஹண்ட்ரட் டேஸ் ஸ்டடி பிளானில் நாலு ஷெடியூல் வந்து முடிச்சிட்டோம். சரியா? முடிச்சுட்டு இந்த வாரம் வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் வந்து நிறைய பேர் வந்து ரிவிஷன் சார் தொடர்ந்து நாலு வாரம் படிச்சுட்டு சார் ஒரு ரிவிஷன் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த வாரம் ரிவிஷன் வந்து கொடுத்துருந்தோம். சரியா?
ஸோ இப்போ hundred days study plan study plan வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் சார். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நாலு ஷெ அந்த நாலு ஷெடியூல் ஃபஸ்ட்டு இந்த வாரம் ரிவிஷன் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நம்ம நியூ இயர்லேருந்து இப்போ நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கு நான் ஸ்டடி பிளான் போட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதை ஃபாலோ பண்ணி படிச்சுவாங்க. சரியா? அதை ஃபாலோ பண்ணி படிக்கும்போது இது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயம். ஓகேவா? எப்படி சார்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நைன்த்துலேருந்து முடிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் சிக்ஸ்த்து தமிழ் படிக்க போகிறீங்க, கூடவே ஜிகேவை ரிவிஷன் பண்ண போகிறீங்க. ஓகே, ஆனது சிக்ஸ்த்து செவன் புதுசாக படிக்க போகிறீங்க. அப்போ என்ன, இப்போ நாலு ஷெட்யூல் ஃபுல்லாகவே புதுசாக படிச்சிங்க. இப்போ அஞ்சாவது ஷெட்யூலேருந்து என்ன அப்படின்னா தமிழ் புதுசாக படிக்க போகிறீங்க, ஜிகே படிச்சது ரிவிஷன் பண்ண போகிறீங்க. ஸோ அப்போ என்ன ஒரு மைண்ட் செட் வரும் அப்படின்னா, அப்போ படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறது ஒரு டைம் கிடைக்குது, அதேமாதிரி புதுசாக ஒரு டாபிக் படிக்க, அதாவது இந்த நாலு ஷெட்யூலை ஃபாலோ பண்ண எல்லாருமே உண்மையிலே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பீங்கன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இப்போ நான் வந்து நாலு ஷெட்யூல் முடிச்சு ரிவிஷன் பண்ணிட்டீங்க. இப்போ அஞ்சாவது ஷெட்யூல் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது அந்த அஞ்சாவது ஷெட்யூல் கிடையாது, இப்போ நாலு ஷெட்யூல் முடிஞ்சதோட இப்போ கால் ஃபார் நியூ ஷெட்யூல் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஓகேவா? அந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கு நான் ஸ்டடி பிளான் பிடிஎஃப் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா, அந்த நாலு ஷெட்யூல் படிச்சது இந்த வாரம் ரிவிஷன் பண்ணிட்டு அடுத்த வாரத்தில் வந்து தமிழை புதுசாக படிங்க, ஜிகேவை ரிவிஷன் பண்ணிங்க. ஓகேங்களா? No problem. So இப்போ புதுசாக போட்டிருக்க ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி படிங்க. இது உண்மையிலே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அந்த நாலு அந்த நாலு வாரம் நம்ம வந்து இந்த ஷெட்யூல் போடுறதுடைய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த புது ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே தெரியும். அங்கே வந்து நீங்கள் ஒன்று மதியமாக ஏனோ தானு படித்த மாதிரி இருக்கும், அவசர அவசரமாக படித்து முடிச்சா இருக்கும் ஒரு தேர்வுக்காக. ஆனால் இப்போ ரிலாக்ஸாக படிச்சு ஒரு ஃபுல் ஃபீலோட போவீங்க. சரியா? ஸோ அந்த hundred days study plan follow பண்ணுவாங்க. நியூ இயர்லேருந்து நம்ம போட்டிருக்க புது ஷெட்யூல் பிளானை ஃபாலோ பண்ணிட்டு அந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கு உண்டான ஸ்டடி பிளான் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஸ்டடி பிளான் தான். ஓகேவா? ஸோ நம்ம எல்லாரும் இதை நோக்கி தான் வந்து நம்ம வந்து பயணிக்க போகிறோம். ஓகேவா? இந்த ஸ்டடி பிளான் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவே வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து பேச்சில் சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸிமம் வந்து இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ண ஸ்டூடெண்ட்டு நிறைய பேர் வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் பண்ண கமெண்ட்லேயே வந்து அது நல்லாவே தெரிஞ்சிருந்தது. ஓகேங்களா? அப்படின்னும் போது ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் தரக்கூடிய விஷயம் அதுக்கு அதாவது என்ன அப்படின்னா நம்ம பொதுவாக சொல்லியிருந்தோம். So test batch, rank report, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த அந்த தௌசண்ட் ருபீஸ்க்கு உண்டான விஷயம் ஒர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பேட்சில் வந்து நான் ஃபுல் ஃபோக்கஸாக கொடுப்பேன். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த விதமான தொய்வுமே இருக்காது. ஓகேவா? ஸோ நான் ஏன்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து இந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கு உண்டான ஸ்டடி பிளான் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போனது நல்லாவே தெரிய போகுது. ஓகே, ஏன்னா இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் வரக்கூடிய GRUP FOUR exam வந்து கிளியர் பண்ண முடியும். சரியா? ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணுவாங்க அழகாக எதை பற்றியும் யோசிக்காமல் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து என்ன சொல்லியிருக்கோம், இந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கு உண்டான ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துட்டோம். ஓகேவா? அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வாங்க. ஓகேவா? படிச்சுட்டு வாங்க அப்படின்னா ஃபஸ்ட் என்னென்ன நோட்ஸ் வேணும் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுங்க. ஏன்னா நோட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுட்டா தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அது நீங்கள் தெரியாமல் எதுவுமே வந்து பண்ணாமல் கரெக்டாக நான் அது பேட்ச் ஸ்டார்ட் பண்ண அன்றைக்கி தான் எல்லாத்தையும் போய் நீங்கள் தேடினீங்க அப்படின்னா செட் ஆகாது. இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு தேவையான எக்யூப்மெண்ட் எல்லாம் முன்னாடி எடுத்து வச்சுட்டா தான் அந்த வேலை வந்து எந்த விதமான தடங்களும் நடக்கும்.
அப்போ நம்ம பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது தேவையான விஷயங்கள் என்னன்றதை நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன் அந்த அனௌன்ஸ்மெண்ட்லேயே. ஸோ அந்த பிடிஎஃப் பார்த்து நீங்கள் உட்காந்து படிக்க வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? ஏன்னா அந்த வாரம் படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்தது மூணாவது, புதிதாக குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா புது கம்மர், நியூ கம்மர்ஸ் அப்படின்னும் போது ஒவ்வொரு வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக படிக்கிறவங்க எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். இது நார்மலான விஷயம்தான். ஸோ அப்போ அப்படின்னும் போது இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புதுசாக படிக்க வந்திருக்கீங்க, சரிங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது உங்களுடைய விஷயமும் ஓகேவா, நல்லா கவனிச்சிங்க. இப்போ hundred days study plan follow பண்ணவங்களும் சரி, பேட்சில் ஜாயின் பண்ணவங்களும் சரி, ஓகேவா, புது குரூப் ஃபோர் புதுசாக குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்க வந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஜூன் மாதம் தான் எக்ஸாம். எல்லாருக்குமே ஜூன் மாதம் தான் எக்ஸாம். ஸோ அப்போ எல்லாருமே இந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கு உண்டான ஸ்டடி பிளானை தான் அக்செப்ட் பண்ணி படிச்சாகணும், ஓகேவா? ஏன்னா இதுதான் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கக்கூடிய ஒரு பிளான். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே வரக்கூடிய எக்ஸாமுக்கு உண்டான ஒரு சரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு உண்டான தகுதியை உங்களால் பெற்றுக்க முடியும். ஓகே, அந்த தகுதி உங்ககிட்ட இருந்தாலே அந்த எக்ஸாம் நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிடலாம். ஓகே, ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒரு தகுதி, அந்த தகுதியை நம்ம வளர்த்துக்கு தான் இங்கே நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோமே தவிர அந்த தேர்வுக்கு படிக்கல, தேர்வுக்கான தகுதிக்கு தான் நம்ம படிக்கணும், சரியா? அந்த தகுதி தன்னால் வளர்ந்தா அதில் உன் திறமையை வந்து நீ காட்டினா அதுக்குண்டான தேர்ச்சி உன்னை தேடி வரும், ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது புதுசாக படிக்கிறவங்க எதை பற்றி யோசிக்காதீங்க. ஓகே, புதுசாக படிக்கிறவங்க சார் வந்து ஆல்ரெடி நிறைய பேர் படிச்சிருக்காங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, என்னால் எப்போ முடியுமா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். ஓகே, ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தூக்கி போடுங்க, சரியா? ஏன்னா நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, ஆல்ரெடி நாலு வருஷம் படித்தோம் அஞ்சு வருஷம் படிச்சோம் உட்காந்துருக்கான், நீ இப்போ வந்து எப்படா பண்ணுற அப்படின்றவங்களும் வந்து கேட்டு கிடப்பாங்க, சரியா? ஸோ அதெல்லாம் தூக்கி ஓரம் போடுங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லாத விஷயம், ஓகேவா? ஸோ உங்களுடைய ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமுக்கு படிக்க போகிறோம், சரியா? அந்த எக்ஸாமுக்கு ஃப்ரெஷ்ஷாக படிக்க போகிறோம். ஃப்ரெஷ் மைண்டோட படிங்க. எதை பற்றி யோசிக்காமல், எதை பற்றி அவ்வளோ தீவிர ஆழ்ந்து சிந்திக்காமல் உட்காந்து படிக்கிறதுல மட்டும் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் செலுத்துங்க. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணாலே போதும், சரியா? ஸோ ஈவினிங் நான் வந்து ஒரு ஆறு மணிக்கு, ஓகேவா? ஸோ ஒரு ஆறு மணிக்கு வந்து நான் வந்து ஒரு லைவ் வரும். அந்த லைவில் நம்ம வந்து புதுசாக குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க என்னென்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற தகவலை நான் கொடுக்குறேன், சரியா? அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிங்க. ஸோ ஏன்னா அந்த புதுசாக படிக்கிறவங்க எப்படி படிக்கலாம்னு தெரிஞ்சிடாதான் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுவோம், ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும், சரியா? ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நீங்கள் நாளைக்கு கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் அது என்னென்ன விஷயங்கள் வேணுன்றத நம்ம இன்னைக்கு ஈவினிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைவ்ல வந்து சொல்ல போகிறோம். இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு பேர் கூட எடுத்துக்கலாம், சரி? அந்த மூணு பேர் யாராக இருந்தாலும் சரி, நியூ இயர்லேருந்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கணும், சரியா? ஸோ நீங்கள் புதுசாக படிக்கலாம் இருக்கலாம், ஆல்ரெடி படிச்சவங்க எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஒரு வேலை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, எதை எப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும், இது எல்லாமே ஃபாலோ பண்ணி, ஓகேவா? இதெல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு லைவ் வந்து இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு நான் வந்து வரப்போகிறேன். அந்த லைவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எப்படி நம்ம தயாராகன்றதை பற்றி நம்ம வந்து கிளியர் கட்டாக வந்து யோசிக்கலாம், சரியா? ஸோ அது புது புது student, house wife house wife யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு லைவாக தான் இருக்க போகுது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து நம்ம எதை நோக்கி போக போகிறோம்? Group four exam. So அப்போ GROUP FOUR exam போகிறதுக்கு உண்டான ஒரு வழி, ஒரு கீ பாயிண்ட், ஒரு மேப்பை தான் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கான ஸ்டடி பிளான். அந்த மேப்பை ஃபாலோ பண்ணி சரியான நேரத்தில் நம்ம வந்து பயணித்தாலே போதும். சரியான நேரம் என்னது? அந்தந்த ஷெடியூலில் அந்தந்த வாரத்தில் முடிக்கிறது, ஓகேவா? ஸோ அப்போ நம்ம அதுக்கேற்ற மன வலிமை நம்மக்கிட்ட இருந்தால் போதும், பயணிக்க நம்ம வந்து பார்த்தோன்னா தயாராகிட்டா போதும். நம்மக்கிட்ட மேப், அந்த ஸ்டடி ஸ்டடி பிளான் இருக்குது, ஓகேவா? உங்களை வந்து பார்த்தா சரியான நேரத்தை கொண்டு போகிறதுக்கு, ஓகேவா, நான் இருக்கேன். அந்த கைடன்ஸ் அந்த கைடன்ஸ் மட்டும் தான் என் வேலை, ஓகே? நடக்கிறது படிக்கிறது எல்லாமே உங்கள் வேலை. இப்படி போனால் அப்படி போனால் அப்படி போனால் வந்து சரியாக இருக்காது, இப்படி போனால் சரியாக இருக்கான்னு சொல்கிறதுக்கு கைடன்ஸ் ஒர்க் என்னோட இருக்குது. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி சரியான நேரத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலக்கை வந்து கடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அரசு வேலை அப்படின்ற இலக்கை உங்களால் கட்டாயம் அடைய முடியும், சரிங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு லைவ்ல வந்து சந்திக்கலாம். Thank you.